வணக்கம். இவன் தாங்க எங்கள் தோட்டத்துடைய காவலாளி. ஏற்கனவே ஒரு காணொலி இவனை பற்றி போட்டிருப்பேன். இப்போ திருப்பியும் இன்னொரு காணொலி போடுறேன். அடிக்கடி என்னை இந்த நேரத்தில் என்னை சந்திக்கிறனால அவனுக்கு வந்து என் மேலே பயமே போயிடுச்சுங்க. என்னை பார்த்தானா, ஓ நீதானா, வா வா அப்படிங்கிற மாதிரி சுத்தமாக பயமே இல்லாத மாதிரி உட்காந்துருப்பான். பொதுவாக ஆந்தைனாலே ஒரு பேய், ஒரு ராத்திரி வர்ற ஒரு உயிரினம், அது கத்துற சத்தம், ஒரு இந்த பேய் படங்கள்லாம் காட்டுற ஒரு விதம், இதெல்லாம் அது தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. நிறையா பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆந்தை வந்து மகாலட்சுமியோடைய வாகனம். பொதுவாக ஒவ்வொரு கடவுளருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதில் வந்து மகாலட்சுமிக்கு ஆந்தை தான் வாகனம். அப்படின்னா ஆந்தையோடைய முக்கியத்துவத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாகனம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆந்தை தான் முன்னாடி வந்து நிற்கும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உயிரினம். அதுவும் தோட்டங்களில் ஆந்தை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது ஏன்னு போன காணொலியில் நான் சொல்லியிருப்பேன். அதையும் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. எந்த உயிரினத்தையும் தேவையில்லாமல் இந்த இயற்கை படைக்கலை, எல்லாம் அதுக்கான முக்கியத்துவத்தோடு தான் படைச்சிருக்கு. ஓய், என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? எலி தேடிட்டு இருக்கியா? எலி வேணுமா? என்ன டியூட்டி பார்த்துட்டு இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஏண்டா என்ன பண்ணிட்டு இருக்க? சரி, உன்னை ஒன்றும் தொட மாட்டேன், சரியா? உன்னை தொடுறதுக்கெலாம் வரல, சும்மா ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். உன்னை ஒன்றும் பண்ணலடா. சரி, ஓகே, பாய்.